சமஸ்கிருத செய்தி தொகுப்பை பொதிகை தொலைக்காட்சியில் ஒளிபரப்ப வேண்டும் என்ற மத்திய அரசின் உத்தரவை கண்டித்து கோவை பொதிகை தொலைக்காட்சி நிலையத்தை தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். நாள்தோறும் சமஸ்கிருத செய்தி தொகுப்பை தமிழ்நாட்டில் பொதிகை தொலைக்காட்சியிலும் பிற மாநில தொலைக்காட்சிகளிலும் ஒளிபரப்ப வேண்டும் என்று மண்டல தொலைக்காட்சி அதிகாரிகளுக்கு மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த சூழலில் மத்திய அரசின் சமஸ்கிருத மொழி திணிப்பை கண்டித்து கோவையில் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் கோவை பாலசுந்தரம் சாலையில் அமைந்துள்ள பொதிகை தொலைக்காட்சி நிலையத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து தந்தை பெரியார் திராவிடர் கழக பொதுச் செயலாளர் கு. ராமகிருஷ்ணன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், வழக்கொழிந்த வடமொழியான சமஸ்கிருத மொழியில் பொதிகை தொலைக்காட்சியில் செய்தியாக வாசிக்க உத்தரவிட்டு கடந்த 1ஆம் தேதி முதல் சமஸ்கிருதத்தில் செய்தி வாசிக்கப்படுகிறது. அது ஒரு செத்துப்போன மொழி. இந்தியா முழுவதும் 15,000 பேர் கூட பேசாத மொழிக்காக 1000 கோடி நிதியை ஒதுக்கியுள்ளது பாஜக. சமஸ்கிருத திணிப்பின் மூலம் இந்தியா ஆரிய பண்பாடு நிறைந்த நாடு என்பதை காட்ட மத்திய அரசு முயற்சிக்கிறது. ஏற்கனவே மாநில மொழிகள் அழியும் நிலையில் உள்ள சூழலில் அதற்கு 10 கோடி மட்டும் நிதி ஒதுக்கிவிட்டு சமஸ்கிருதத்திற்கு 1000 கோடி ஒதுக்கி செலவு செய்வது மக்கள் பணத்தை வீணடிக்கின்ற செயல், மாநில மொழி உரிமைகளை பறிக்கும் செயல். இதனை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று அவர் கூறினார். இதனைத் தொடர்ந்து பொதிகை தொலைக்காட்சி நிலையத்தை முற்றுகையிட முயன்ற 30க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர்.
அகில இந்திய தொலைக்காட்சியா? அகில இந்திய தொலைக்காட்சியா? அக்ரஹார தொலைக்காட்சியா? அகில இந்திய தொலைக்காட்சியா? அக்ரஹார தொலைக்காட்சியா?
வழக்கொழிந்த சமஸ்கிருத மொழியை வழக்கொழிந்த வடமொழியான சமஸ்கிருதத்தை இந்தியா எங்கும் தூர்தர்ஷன் தொலைக்காட்சி நிலையத்தில் 15 நிமிடம் செய்தியாக சமஸ்கிருத செய்தி வாசிக்கப்பட வேண்டும் என்று மத்திய ஒலிபரப்புத்துறை உத்தரவிட்டு கடந்த டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து சமஸ்கிருத செய்திகளை வாசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டிலே பொதிகை தொலைக்காட்சியிலும் இது வாசிக்கப்படுகிறது. ஒரு செத்துப்போன மொழி, இந்தியா முழுவதும் ஒரு 15,000 பேர் கூட பேசாத ஒரு மொழி, அந்த மொழிக்காக 1000 கோடி ரூபாயை நிதியை ஒதுக்கி அதை உயிர்ப்பிக்கின்ற வகையில் இந்த ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கின்றது. சமஸ்கிருதத்தை திணிப்பதின் மூலம் இந்த நாட்டை ஆரிய பண்பாடு மிகுந்த நாடாக மாற்றுவதற்கு மோடி அரசு சங் பரிவார் கூட்டம் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே 1500க்கு மேற்பட்ட மாநில மொழிகள் இறந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே, அழிந்து கொண்டிருக்கிற நிலையிலே அதனுடைய வளர்ச்சிக்கு ஒரு 10 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கிவிட்டு சமஸ்கிருத மொழிக்கு 1000 கோடி ரூபாயை மக்கள் பணத்தை ஒதுக்கி தூர்தர்ஷன் போன்ற தொலைக்காட்சிகளிலே செய்தியாக வாசிப்பதன் மூலம் யாரும் பார்க்காத, யாரும் கேட்காத ஒரு தொலைக்காட்சியிலே ஒரு செய்தியை 1000 கோடி ரூபாயிலே செலவழித்து இது மக்கள் பணத்தை வீணடிக்கின்ற செயல். மாநில தேசிய இனங்களை, ஒவ்வொரு மாநில மொழிகளையும் நசுக்குகிற மொழி உரிமையை பறிக்கின்ற செயல். ஆகவே உடனடியாக சமஸ்கிருத செய்தி வாசிப்பை மத்திய அரசு நிறுத்த வேண்டும் என்று சொல்லி தந்தை பெரியார் திராவிட சார்பிலே நாங்கள் இன்றைக்கு தூர்தர்ஷன் பொதிகை தொலைக்காட்சி முற்றுகை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.